Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான ஜீவ சமாதி தரிசனம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகம் பார்க்குறாங்க. ஜாதகம் பார்க்குறவங்களும் பார்க்காதவங்களும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களும் தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களும் எல்லோருமே கோயிலுக்கு தான் போகிறாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கிற போவாங்க, விசேஷமான கோயிலுக்கு போவாங்க. யாராவது எதாவது சொன்னால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ஜாதகம் பார்த்தவங்க அவங்கவுங்க ஜோதிடர்கிட்ட பார்த்தவங்க அந்த ஜோதிடர்கள் சொன்ன பரிகார கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. விசேஷமான பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கே மனசில் தோன்றக்கூடிய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அமைதியான இடம், ஜீவன் உள்ள இடம், அதுதான் jeeva samadhi அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய மகான்கள் சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. அவங்களாமே இந்த மாதிரி jeeva samadhi ஆகியிருக்காங்க. அப்படி ஆக்கப்பட்ட இந்த jeeva samadhi தான் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். jeeva samadhi தரிசனம் வந்து சாதாரணமாக நீங்கள் போக முடியாது. அந்த jeeva samadhi ஆனவங்களுடைய பெயரை நினைத்து நீங்கள் அனுதினமும் விடிகாலை பிரம்மமுகூர்த்தத்திலே நினைத்து வேண்டிக் கொண்டால் ஒழிய போக முடியாது. சில பேருக்கு ஒரு நாளே அமைஞ்சோம் போகிறது சந்தர்ப்பம் கிடைச்சிரும். சில பேர் தொடர்ந்து முயற்சி பண்ணணும், தியானம் பண்ணணும். நிறைய செலவெல்லாம் கிடையாது. போய் அர்ச்சனை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், பெரிய பெரிய வழிபாடு பண்ணணும், ஹோமம் வளர்த்து பண்ணணும், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. jeeva samadhi தரிசனம்னாலே பெரும்பாலும் அமைதியாக அங்கே போய் அந்த மகானுடைய பேரை சொல்லி மனசில் நினச்சிட்டு வந்தாலே போதும். ஊதுவத்தி இருந்தால் 2 ஊதுவத்தி புகை, அவ்வளோதான். வாழைப்பழம், பழங்கள் பிடிக்கும், பழங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஊதுவத்தி கொளுத்தி வைக்கலாம். இப்போல்லாம் நிறைய ஜீவ சமாதிகளில் வந்து பிரபலமாகிட்டு வந்துட்டுருக்கு. அங்கே பணிபுரியவங்களாம் இருந்து இப்போது நல்லா பக்தர்களுக்கு வழிகாட்டுறாங்க. அது மாதிரிலாம் இப்போது வசதிகள் நிறைய வந்துடுச்சு. அதனால் நீங்கள் தாராளமாக போயிட்டு வழிபட்டு வரலாம். அந்த jeeva samadhi தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்காத விஷயம் நடக்கும். அதுக்காக தான் இந்த 12 ராசிக்கு உண்டான jeeva samadhi தரிசனத்தை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். இதை நீங்கள் போயிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதோடு விட்டுடக்கூடாது. அதை வந்து நம்ம ஒரு குருவாய் அவரை ஏற்றுக்கிட்டு அந்த jeeva samadhi என்ன போயிட்டு வந்தோம்னா அது தொடர்ந்து அவரை நினச்சிக்கிட்டு வீட்லேயும் வழிபட்டு வரணும். அதை பற்றி அதில் விளக்கமாக விரிவாக சொல்ல போகிறேன். அதெல்லாம் கேட்டு தந்துக்கிட்டிங்கன்னா இந்த jeeva samadhi தரிசனம் போல் ஒரு தரிசனம் கண்டிப்பாக கிடைக்காது. அது கிடைத்து விட்டால் உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைச்சி எல்லா நலமும் வளம் பெற்று வாழப்பெறுன்னு சொல்லி வாழ்த்து இப்போ அந்த jeeva samadhi தரிசனம் பற்றி 12 ராசிக்கு நான் சொல்ல போகிறேன். மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுமே இந்த மேஷராசியில் இருக்குது. அப்போ மேஷராசின்னு எடுத்துக்கிட்டால் மேஷ லக்னம் பிறந்தவங்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னம்ன்றது உயிர், ராசின்றது உடல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மேஷராசிக்காரர்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே வழிபடக்கூடிய இந்த jeeva samadhi தரிசனம் பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன்.
இந்த மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதி கிரகத்தில், நவ கிரகத்தில். அவருடைய அம்சம்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் உள்ள கலிகொண்ட கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் வழங்கி வரும் முருகன் தான். அந்த முருகன் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்ற தெய்வம் விளங்கி வருகிறார். அவர் வழிபட்டாலே நல்ல விஷயம் நடக்கும், நடக்காத விஷயங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட அந்த முருகனையே நினைத்து வாழ்ந்து மறைந்த அந்த பரஞ்சோதி பாபா இவர் தான் மேஷராசிக்காரங்களாக நீங்கள் உங்களுக்கு வழிபடுவீங்க. இவர் வடபழனியில் இருந்திருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 60 வருடங்களாக இவர் அங்கே வாழ்ந்து வந்திருக்கார். முருகப்பெருமானை நினைச்சிருப்பார். வெளியில் சாதாரணமாக தான் இருப்பார், யாருக்கும் தெரியாது. அவருடைய மறைவுக்கு அப்புறம் தான் அவருடைய சக்திகள் வெளிப்பட்டு இப்போ பிரபலமாகிட்டு வர்றார். வடபழனி முருகர் கோயிலுக்கு ஏற்றாப்புல அவருடைய அந்த ஜீவ சமாதியோடைய இடம் இருக்குது. அங்கே தான் அவர் வாழ்ந்திருந்தார். அந்த இடம் ரொம்ப சிறிய இடமாக தான் இருக்கும். ஒரு 4-5 பேர் அப்படி தான் இருக்க முடியும். பெரும்பாலும் ஒரு 10 பேர் இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்க முடியாது. மற்றவர்கள் வழிவிட்டு அவர்கள் வந்து வணங்கி போகலாம். இருந்தாலும் அவர் இப்போ பிரபலமாயிட்ட பிறகு அவருக்கு நிறைய பேர் அவரை வணங்கி நிறைய பயன்பெற்றிருக்காங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் அவருக்கு தனியாக அவருடைய ஜீவசமாதி அங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்கு. அங்கே அடக்கம் பண்ணி அங்கே தான் பிரபலமாக பெருசாக போய் ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் அங்கே அன்னதானம் பண்ணி சிறப்பான விஷயங்கள்லாம் நடந்து வருது. அப்போது நீங்கள் அங்கே போகலாம். பெரும்பாலும் இங்கே வடபழனியில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போகலாம். ரெண்டு இடமும் போயிட்டு வரலாம். அப்படி போகும்பொழுது நீங்கள் அவருக்கு பிடித்தமான, அவருக்கு பிஸ்கெட்டு தான் நிறைய பிடிச்சிருக்கும். டீ சாப்பிடுவார், பிஸ்கெட் சாப்பிடுவார். அங்கே டீயை வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவாங்க. நீங்கள் பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு போனால் போதுமா, பிஸ்கெட் வாங்கிட்டு போகலாம். ஊதுவத்தி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஏற்றி வைப்பாங்க. பூ வாங்கிட்டு போகலாம். பூவில் மல்லிகைப்பூ அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது. மல்லிகைப்பூ வாங்கிட்டு போகலாம். ஊதுபத்தி வாங்கிட்டு போகலாம். வச்சு அங்கே வணங்கிட்டு வந்தீங்கன்னா அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கனாலே அந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இது மட்டும் இல்லை, அது ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் அனுதினமும் விடியகாலை பிரம்மமுகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தினத்தில் அவருடைய ஃபோட்டோ கிடச்சி அங்கே வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா இப்போது அவருடைய யூடியூப் தோணும் சொந்தமாக வச்சுருக்காங்க, அதில் வெளியிட்டு வருவாங்க. அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட கேட்கலாம். இல்லை அங்கே கேட்டாலும் அதுக்குண்டான விஷயங்களுக்கு நடக்கும். அவரை நினச்சிக்கிட்டே நீங்கள் கூட பேர் சொல்லி, அவருடைய பேர் சொல்லி 108 முறை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 48 நாள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஊதுவத்தி ஏற்றி வச்சுங்க. ஒரு பலகையில் வெள்ளை துணி விரித்து ஆசனமாக சுத்தமான துணியாக இருக்கணும். அதில் உட்காந்து தண்ணி எப்பயுமே சித்தர்கள் ஜீவ சமாதி மகான்களுக்குன்னா அந்த ஒரு கிளாஸில் சுத்தமான தண்ணீர் இருக்கணும். இந்த தண்ணீர் வச்சு நீங்கள் வழிபட்டு வரலாம். பழங்கள் வச்செல்லாம் பிஸ்கெட், அவருக்கு பிடிச்சமான பிஸ்கெட்னு போது பிஸ்கெட்டை வச்சு வழிபட்டுட்டு அதை நீங்கள் காகத்திற்கு நாய்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்குன்னு நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காத விஷயம் நடக்கும், உங்களோட பிரச்சனையெல்லாம் தீரும். நீங்கள் அவரை வணங்கி, அவரை வணங்குறது வந்து பௌர்ணமியில் வழிபடலாம், வியாழக்கிழமை வழிபடலாம். பொதுவாக ஜீவசமாதி தரிசனம் வியாழக்கிழமை பௌர்ணமியிலும் சொல்லப்படுது, அமாவாசையிலும் சொல்லப்படுது. இந்த 3 தினங்கள் அல்லாமல் முருகருடைய அம்சமாக அவர் இருந்து வந்த நாள், முருகரை வணங்கி வந்த நாள் செவ்வாய்க்கிழமை வழிபடலாம். உங்கள் மேசராசிக்கு செவ்வாய்க்கிழமை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ செவ்வாய்க்கிழமை பெரும்பாலும் நீங்கள் போயிட்டு வந்தாலும் நல்ல விஷயமாக சொல்லப்படுது. அதனால் அவரை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும், உடல் நோய் நொடிகள் தீரும், உத்தியோகம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாமே நல்ல விஷயம் நடக்கும். நிறைய பேர் நடந்திருக்கு, அவங்க எல்லாமே பலன் பெற்றிருக்காங்க. அதனால் இந்த மேஷராசிக்காரர்கள் பரஞ்சோதி பாபா என்ற அந்த ஜீவசமாதி இல்லை வீட்டிலிருந்து அருள் புரித்து வரும் அவரை வணங்கி வந்தால் நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.